முருகா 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 அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேறு முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளே. அழகென்ற சொல்லுக்கு முருகா. சுரராக வந்த வேல் முருகா, கொரும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. சுரராக வந்த வேல் முரும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. கன்னிக்காக மனம் நொந்த முருகா, கன்னிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா. அழகென்ற சொல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா.
நின்ற வேலுக்கு முருகா.
ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உந்தை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. பயம் நீ அப்பனே முருகா, ஞான பயம் நீ எல்லாரும் பயமேறு முருகா.
முருகா பயம் நீ
அலை முருகா உந்தன் அருளன்றி உலகே பொருளேறு முருகா. அலையென்ற சொல்லும் குறிகொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் அல்ல நீ அல்லவோ முருகா. குன்றாரும் குறிகொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் அல்ல நீ முருகா. சக்தி உம்மை பாலனே முருகா. முருகா அலையென்ற சொல்லுக்கு முருகா, பிரணவ பொருள் தன் கந்த திருமுருகா, பரம்பொருள் திருமுருகா, பரம்பொருளுக்கு குருவான தேசிகா முருகா.
பிரணவ பொருள் கண்ட குருவானதே.
அரகரா முருகா அரகரா சண்முகா முருகா என்று பாருவோர் எண்ணத்தில் ஆறுவாய் முருகா. அழகென்ற சொல்ல அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் தான் இல்லையே முருகா. கண் கண்ண தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா, எந்தன் கலியுக வரதனே அருள்தாரும் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேறு முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா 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 முருகா.